மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் Maayan Mayam நான் தொடர்ந்து மாந்திரிகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய இதையும் தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது Maayan Mayam நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை செய்கிறேன். அந்த வகையில் மனித வாழ்வு, இந்த வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் படாத பாடுபடுறான், போராடுகின்றான். வெற்றியை நோக்கி நகர்வதற்கு அவ்வளவு போராட்டம். இறுதியில் அந்த வெற்றியை நோக்கி நகர்ந்து அந்த வெற்றியை அவன் அனுபவிக்கும் பொழுது சத்துருக்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது நம்முடைய நலன் வளர்ச்சி இதை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்கள், அவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். சொந்தமாக இருக்கலாம், பந்தமாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். நம்முடைய வளர்ச்சி, நம்முடைய வளர்ச்சியை நாம் அடைவதற்கு ஒரு ஆன்மீகமாக இருக்கலாம், ஒரு அரசியலாக இருக்கலாம், ஒரு உயர்ந்த செல்வந்தராக இருக்கலாம். அந்த நிலையை அடைவதற்கு எத்தனை போராட்டங்கள். அந்த போராட்டத்தின் இறுதி வெற்றியை நாம் அடையும் பொழுது அந்த வெற்றியை நாம் ருசிக்க முடியாமல் அனுபவிக்க முடியாத நிறைய சத்துருக்கள் உருவாவதையெல்லாம் நாம் இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்க்கிறோம். அந்த சத்துருக்கள் என்று சொல்லக்கூடிய, எதிரிகள் என்று சொல்லக்கூடிய பொறாமைக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நம் மனதை மட்டுமல்ல, உடலை மட்டுமல்ல காயப்படுத்தி விடுவார்கள். அந்த வகையை பார்க்கும் பொழுது இவர்களிடமிருந்து நாம் எவ்வாறு தப்பித்துக் கொள்வது? வந்த பின் கலங்குவதை விட வருவதற்கு முன் தடுத்து விடலாம். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகாரம் என்று சொல்லுவார்கள். அந்த மாந்திரிக தாந்திரிக பரிகாரங்கள், மாந்திரிகம் தாந்திரிகம் என்பதெல்லாம் நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மாந்திரிகம் என்றால் ஏதோ பில்லி சூனியம் வைத்து விடுவார்கள் என்றெல்லாம் கலங்கி போகிறார். அதெல்லாம் ஒரு காலம். ஒரு காலத்தில் மண்ணையும் பண்ணையும் பொன்னையும் அடைவதற்காக மாந்திரிகத்தை தவறான வழியில் பயன்படுத்தி இவர்களையெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அவ்வாறு இருப்பார்கள் என்றால் இல்லை. காரணம், கடுமையான பயிற்சி, ஒரு மாந்திரிகம் தாந்திரிகம் கற்றுக்கொள்ள வேண்டுமானால் கடுமையான ஒரு பயிற்சி, ஒரு நல்ல குரு, விதியும் நமக்கு சரியாக அமைய வேண்டும். இந்த விதியும் வினையும் சரியாக அமைந்தால் மட்டுமே ஒரு நல்ல மாந்திரிகனாக வர வேண்டும். முக்கியமாக ஒரு நல்ல ஒரு மாந்திரிகனாக வர வேண்டுமானால் அவர் ஜோதிட கலையை எல்லையை தொட்டிருக்க வேண்டும். ஜோதிடத்தை கரைத்து குடித்தவனாக இருக்க வேண்டும். அப்படியெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பான இல்லை. காரணம் என்னன்னா, எளிதில் ஒன்றை அடைய வேண்டும் என்று போராடுகின்றார்கள். எளிதில் அவர்களுக்கு கிடைத்து விடுகின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அருமையான பரிகாரம் என்று சொல்வதை விட நம் வாழ்வை காக்கக்கூடிய ஒரு கவசம் என்றே சொல்வேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நமக்கெல்லாம் தெரியும், இந்த மாந்திரிக தாந்திரிகளுக்கெல்லாம் நிறைய சாதனைகள் உண்டு. இயற்கை சார்ந்திருக்கலாம் அல்லது நாமே தயார் பண்ணிக்கொள்ளலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா எல்லாம் முக்கணி என்று சொல்வார்கள். மா, பலா, வாழை. இந்த முக்கணியையும் தாண்டி ஒரு நான்காவது ஒரு கனி தான் இருக்கிறது. எப்படி வேதங்கள் ருக், யசூர், சாமம், அதர்வண வேதம் என்று சொல்கின்றோம் அல்லவா? அந்த வகையில் பார்க்கும்போது நான்காவது ஒரு கனி உள்ளது. அதுதான் எலுமிச்சம் பழம் என்று சொல்வதை விட எலுமிச்சம் கனி என்று சொல்வார்கள். ஒவ்வொரு அதாவது தன்னை ஒரு யாரையோ ஒருத்தர் நம்ம பார்க்க போகிறோம், ஒரு அவரை சந்திக்க போகின்றது, வெறுங்கையோடு போவதற்கு முன் கையில் ஒரு கனி எடுத்து செல்வது சிறப்பு. கனி கொண்டு போய் கொடுக்கும்போது அவர் மனம் சந்தோஷப்படும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அதனால தான் அதுக்கு ராஜகனி என்றே சொல்வார். அந்த ராஜகனி தாந்திரிக வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பயனை தரக்கூடியது. நான் சொல்வதை கவனமாக நிதானமாக கேட்டு இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்து விடுவீர்களானால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். அது ஒரு எளிமையான பரி. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். ஒரு இடத்துல ஒரு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த கிழமை நாட்களில் ஒரு இரவு நேரத்தில் ஒரு 9-10 மணிக்கு மேலே ஒரு அமைதியான இடத்துல ஊதுபத்தி கொளுத்தி கேட்கலாம், இல்லைன்னா சாம்பிராணி புகை போடலாம், ஒரு தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு புள்ளி இல்லாத எலுமிச்சம்பழம், அழுகாத நிலையை, அழுகிய நிலை இவற்றை கடந்த ஒரு அழகான ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து கையில் வச்சுக்கோ, வலது கையில் வச்சுட்டு நெற்றியில் விபூதியோ நாமமோ குங்குமமோ ஏதோ ஒரு இறை சாதனத்தை அணிந்து கொண்டு மனமுருக பிரார்த்தனை பண்ணலாம். எனக்கு இவரால் ஒரு பாதிப்பு படமோ என்று ஒரு பயமாக இருக்கின்றது. நல்ல முறையில் நான் தொழில் நடத்தினேன், அந்த தொழில் ஒரு தடை, இனம் புரியாத ஒரு பயம் இருக்கின்றது. நடத்த முடியுமா, பாதியில் விட்டு விடுவோமோ, எங்கோ சென்று அடிமை தொழில் செய்து விடுவோனோ என்று ஒரு பயம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அரசியலில் யாரை நம்புவது, யாரை நம்பாமல் போவது, என்ன செய்வது என்று கலங்கி போயிருக்கின்றேன் என்று நினைப்பவர்களும், எனக்கு மாந்திரிக தாந்திரிகத்தால் ஏதாவது பாதிப்பு வந்து விடுமோ, கண்ணுக்கு தெரிய அமானுஷ்யங்களால் ஏதாவது பாதிப்பு வந்து விடுமோ என்ற மனமுருக நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் மனமுருக பிரார்த்தனை செய்து எந்த விதமான தாந்திரிக மாந்திரிக பாதிப்பிலிருந்து என்னை காக்க வேண்டும் என்று அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் எடுத்துக்கொள்ளும். கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் எடுத்துட்டு ஒரு மெல்லிய ஒரு ஆணியை எடுத்துக்கொள்ளவும். அந்த காம்பு பகுதியில் அந்த ஆணியை குத்தி கொள்ள வேண்டும். நமக்கு இவர் தொல்லை தருகின்றார், நம்மை அவமானப்படுத்துகின்றார், நம்மை வார்த்தைகளால் நோகடிக்கின்றார், மனம் சிதறம்படி செய்து விடுகின்றார், கண்களில் கண்ணீர் வருமாறு செய்கின்றார். நான் எந்த தவறும் செய்யவில்லை, எங்கு சென்றாலும் என்னை அவமானப்படுத்துகின்றார், என் தொழிலுக்கு வாழ்க்கைக்கு இவர் தடையாக இருக்கின்றார். அவர் பெயரை 3 முறை சொல்லலாம். அந்த நிறுவனத்தின் பெயரை 3 முறை சொல்லி அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கணும். அதில் அந்த ஆணியை நடுப்பகுதியில் சொருவி தொட்டம்மா தாயே, அதாவது தொட்டம்மா என்பது ஒரு அற்புதமான சக்தி. கண்ணுக்கு எப்படி குலதெய்வதையில் பேச்சியம்மன் இருக்கு, அந்த மாதிரி எத்தனையோ தேவதை அங்காளம்மன் இருக்கு, செல்லியம்மன் இருக்கு. அங்கிற மாதிரி தொட்டம்மா தாய் என்பது மிகவும் மாந்திரிக தாந்திரிகத்துடைய தாய் என்றே சொல்வேன். அற்புதமான சக்தி, ஈடு இணையற்ற அந்த தொட்டம்மா தாயே என்று அந்த தாயை தியானம் செய்து அந்த தொட்டம்மா என்ற ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்கு தாங்க சக்தி, அந்த பெயருக்கு தான் சக்தி. தொட்டம்மா தாயே, தொட்டம்மா தாய், பாஷாணமூர்த்தி, இவர்கள் இருவருமே மாந்திரிக தாந்திரிகத்துடைய உச்சம் என்றே சொல்வேன். தொட்டம்மா தாயே பாஷாண மூர்த்தியே அவர்களை மனமுருக தெரிந்து அவர்கள் பெயர் தெரிந்திருந்தால் அவர்கள் பெயரை சொல்லலாம். தெரியாவிட்டால் எனக்கு மறைமுகமாக, எனக்கு பின்புலமாக இருந்து என் வாழ்வுக்கு என் தொழிலுக்கு இடையாக இருப்பவர்களை என்னை விட்டு அகற்றிவிடு என்று மனமுருக பிரார்த்தனை பண்ணி அந்த எலுமிச்சம்பழத்தை சொருவி நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய படமும் இறைவனுடைய படத்துக்கு பின்னால் வைக்கலாம். இன்னொரு முறை இருக்கிறது. மிக கடுமையாக அவர்கள் அவர்களுடைய வாழ்வுக்கு தடையாக இடைஞ்சலாக இருக்கின்றார்கள் என்றால் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அந்த நடுப்பகுதியில் ஒரு ஆணியை சொருகி ஒரு நல்ல அந்த எலுமிச்சம்பழமே தெரியாத அளவுக்கு நூலை கொண்டு சுற்றி தொட்டம்மா தாயே பாஷாண மூர்த்தியே என்று மனம் உருக பிரார்த்தனை செய்து அந்த ஆணியை சொருகி அதை நம்முடைய படத்துக்கு பின் வைத்து விட வேண்டும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அந்த பயம் தெளிந்த பிறகு, அச்சம் நெருங்கிய பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் சுடுகாடு என்று சொல்வார்கள். அதாவது இடுகாடு வேற, சுடுகாடு வேற. பிணத்தை வைத்து புதைக்கின்ற இடம் இடுகாடு என்று சொல்வார்கள். அந்த புணத்தை எரிக்கின்ற இடத்துக்கு பேரு சுடுகாடு என்பார்கள். அதை தான் சுடலை என்பார்கள். அங்குதான் சுடலை மாடனும் என் அன்னை பத்ரகாளியும் இருக்கின்ற ஒரு அற்புதமான இடம். அந்த சுடுகாட்டிலே எரிந்து விட்டு வீட்டுக்கு வந்து கைகால் முகம் கழுவி வாயை கொப்பளித்து விடுவோமானால் ஒரு அற்புதமான எளிய பரிகாரம். இதற்காக யாரிடமும் சென்று நாம் நிற்க விட எல்லோரும் செய்யலாம். பட் என்ன, உங்க பக்கம் நியாயம் இருக்கணும், உங்க பக்கம் தர்மம் இருக்கணும், உங்க பக்கம் சத்தியம் இருக்கணும், உங்க பக்கம் உண்மை இருக்கணும். செய்து பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்தில் ஒரு நிகழ்வை சொல்கின்றேன். மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலையில் இருந்தவர், அந்த குடும்பம் சீரும் சிறப்புமாக இருந்தது. ஏதோ ஒரு பங்காளி பகையாளிங்கிற மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக கடுமையாக ஒரு தாந்திரிக மாந்திரிக பரிகாரத்தினால் அந்த குடும்பம் எல்லாவற்றையும் இழந்து விட்டது. உறவை பிரிந்து மக்களை பிரிந்து நடு தெருவுக்கு வந்துவிட்ட ஒரு சூழ்நிலை, என்ன செய்வது என்று கலங்கிய பொழுது ஒரு ஜோதிடரும் சொல்லிட்டு பிரசன்னம் பார்க்கும்போது அவர் கூறினார், உங்களுக்கு ஏதோ சத்துருக்கள் என்று சொல்லக்கூடிய எதிரிகளால் கடுமையான செய்வினை வைக்கப்பட்டுள்ளது என்று கூறிய பொழுது அவர் அதுக்கு என்ன சாமி செய்யலாம் என்று கலங்கிய பொழுது ஒரு தொகையை சொல்லியிருக்கிறார். எங்களிடம் அந்த அளவுக்கு வசதி இல்லை என்று கூறிய பொழுது இந்த பரிகாரங்க எளிமையான பரிகாரங்க, மனமுருக பரிகாரம். அதாவது அதாவது சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க, திக்கற்றவருக்கு தெய்வமே துணை. அந்த வகையில் தொட்டம்மா பாஷாணமூர்த்தி என்பது ஒரு அற்புதமான தாந்திரிக பரிகாரம். இதை செய்வதன் மூலம் நேரில் வர எதிரியை நாம் சந்தித்து விடலாம். மறைமுகமாக வருகிற எதிரியை நாம் எவ்வாறு சந்திப்பது? அந்த வகையில் பார்க்கும் பொழுது அரசியல், Aanmeegam, பொது வாழ்க்கையில் நாம் கடுமையாக பாதிக்கப்படும் பொழுது, நம்முடைய உயர்வுக்கு ஒரு தடையாக இருக்கும்போது, உயர்ந்த நிலையில் இருக்கும்போது, நம்மை நகர்த்த முற்படும் பொழுது இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்வோமானால் அற்புதமான ஒரு பலனை தரும்.